பொய்யை தவிர வேற எதுவுமே தெரியாத ஒரு ஜென்மம்னா அது அந்த சீமான் தான். ஏண்டா ஒரு ஒரு ஐந்து நொடிகளுக்கும் குறைவாக நீ வந்து தேசிய தலைவரோட நின்னு போனா போகுதுன்னு அவர் பிச்சை போட்ட ஒரு புகைப்படத்தை வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமா இன்னைக்கு தமிழினத்தையே ஏமாத்திட்டு இருக்க. அதை வச்சு நீ வந்து லட்ச லட்சமா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க. இத்தனையும் செஞ்சுட்டு அந்த தலைவனை எவ்வளவு இழிவுபடுத்திட்டு இருக்க நீ. ஒரு மாவீரனை இந்த அளவுக்கு யாராவது இழிவுபடுத்திருக்காங்களா? அவரை யாராவது இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்திருக்காங்களான்னு யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டுல உங்க உங்க ஆண் பிள்ளைகளை தயவு செஞ்சு பத்திரமா பாத்துக்கோங்க. எப்படி உங்க பிள்ளைங்களை வந்து ஒரு ஈ எறும்பு அண்டாம, ஒரு நச்சரவம் எதுவும் தீண்டிடாம பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்திருக்கீங்களோ, அதே மாதிரி இந்த சீமான் என்ற இந்த கேடுகட்ட வெறி நாய்கிட்ட கடி வாங்காம தயவு செஞ்சு உங்க பிள்ளைகளை நீங்க பாதுகாருங்க. எவ்வளவு கேவலங்க இது. இதை விட ஒரு என்ன சொல்றது, இந்த ஒரு ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது இன்றைக்கு இந்தியாவிற்கே ஒரு முன்னோடியான அரசியல் களமா இருக்கு. ஒரு அருமையான ஒரு கூட்டணியை அமைத்து பாசிசத்துக்கு எதிராக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அணி திரட்டி அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்று மக்களினுடைய ஆதரவோடு இங்கே ஒரு திராவிட மாடல் ஆட்சியை, மக்கள் ஆட்சியை வந்து அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அப்படிப்பட்ட அரசியல் களத்தை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தி மேடையில் வந்து மேடையில இப்படி கூட பேசுவானா ஒருத்தன் அப்படின்னு எல்லாரும் வந்து முகம் சுளிக்கின்ற அளவுக்கு ஒருத்தன் இருக்கான்னா, ஒரு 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 தலைவனை பற்றி ஒரு ஒரு தலைவனுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனடியா நாங்கெல்லாம் சொல்லுவோம், எங்க ஐயா சுபவீ மாதிரி இருக்கணும்டா அப்படின்னு, ஆசிரியர் வீரமணி ஐயா மாதிரி இருக்கணும், முத்தமிழறிஞர் கலைஞர் மாதிரி இருக்கணும், ஐயா பெரியார், இப்படி சொல்லுவோம் நம்ம. ஆனா ஒரு தலைவன் எப்படி இருக்கக்கூடாது, இவன் தலைவன்லாம் கிடையாது, அது வேற விடுங்க, தற்குறிப்பைய. ஆனா அந்த பிள்ளைகள் நம்பிட்டு இருக்காங்கல்ல, அப்பாவி தம்பிகள் நம்பிட்டு இருக்காங்கல்ல, இவன் தாண்டா நம்ம தலைவன் சொல்லிட்டு, அதுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கா அவனுக்கு? ஒரு தகுதி இருக்கா சொல்லுங்க? ஒரு தலைவன்னா மக் அந்த தொண்டர்களை நல்வழிப்படுத்துறவனா இருக்கணும். இன்னைக்கு இவன் பேசுற பேச்சை விட மோசமா பேசிட்டு இருக்கான் நாம் தமிழர் கட்சி தம்பிங்கெல்லாம். இசுசு அது என்ன காரு? இசுசு தானே இப்போ? சரி, ஏதோ ஒரு வாய்க்குள்ள வரமாட்டேங்குது நமக்கு பேரு. அதுலதான் இவர் போவாராம்மா, வெளிநாட்டு கிளிதான் வளர்ப்பாராம். ஏன்னா இங்க உள்நாட்டுல இருக்கிற கிளியெல்லாம் வந்து சரியா பேசாது போல இருக்கு. வெளிநாட்டு கிளிதான் வளர்ப்பாராம். அதெல்லாம் வளர்க்கறதுக்குன்னு தனியா வந்து ஒரு வீடு, ஒரு இடம் வேற வச்சிருக்கிறார். இவர் இருக்கிறது ஒரு பெரிய பங்களா. ஆனா என்ன தெரியுமா, நம்ம வீட்டுக்கான செலவுகளை நம்ம தான் பார்ப்போம், நம்ம தான் சம்பாதிக்கிறோம்.
நம்ம தான் வந்து வீட்டு வாடகை தருவோம், உழைச்சி அரிசி பருப்பு வாங்குறதுல இருந்து உப்பு புளி மிளகா வாங்குறதுல இருந்து எல்லாம் நம்மளுடைய வியர்வையில் நம்ம வியர்வை சிந்தி சம்பாதிச்சு வாங்குவோம். ஆனா ஒருத்தனுக்கு லட்சக்கணக்குல வந்து யாரோ செலவு செய்யறாங்களாம், அது எப்படின்னு தெரியல. இது ஏற்கனவே ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்காரு, அண்ணாமலைன்னு ஒரு ஆள், அவர் வேற சொல்லிட்டு இருக்காரு, என் வீட்டு செலவெல்லாம் இன்னொருத்தர் பாத்துக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பெருமையாடா உங்களுக்கு? ஆ? இதெல்லாம் ஒரு பெருமையா? இதுல இருந்து நீங்க வந்து கட்சியை வழி நடத்துறேன், இளைஞர்களை வழி நடத்துறேன்னு வேற வர்றீங்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம. அந்த தலைவனை, அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் இன்றைக்கு நமக்கு முதலமைச்சராக இருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவரை உருவாக்கிய தலைவர் கலைஞர். அவரை வந்து ஒருத்தன் இழிவா பேசியிருக்கான். உண்மையிலேயே எல்லாருக்குமே வந்து எல்லாரும் வெக்கப்பட வேண்டிய ஒரு நேரம் இது. கோபப்பட்டா மட்டும் பத்தாது, அவனை இன்னும் இந்த தமிழ்நாட்டுல நடமாட விட்டுருக்கமேன்ற ஒரு ஆதங்கத்துலதான் இங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க, அவனை எல்லாம் பத்தி நீங்க பேசணுமா, அவன்லாம் ஒரு ஆளா, அதுலயும் சுபவீ ஐயா அவரை பத்தி எல்லாம் பேசணுமா, அந்த ஆளை பத்தி எல்லாம் பேசணுமா அப்படின்லாம் சொல்றாங்க. ஐயா பெரியார் கிட்ட கேட்டாங்க, பார்ப்பனர்கள் வெறும் மூணு சதவீதம் தான் இருக்காங்க, மத்தவங்க எல்லாம் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கும், நீங்க ஏன் திரும்ப திரும்ப அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கணுமான்னு. அப்பதான் ஐயா பெரியார் சொன்னாரு, ஒரு பெரிய சந்தை நடக்குது, அங்க நிறைய வியாபாரிகள் வர்றாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அந்த கூட்டத்துல ஒரு மூணு பேரு, ஒரு முள்ள மாதிரி, ஒரு முடிச்சவிக்கி, ஒரு திருடன் புகுந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்க இருக்கிற அத்தனை பேருமே என்ன பண்ணுவாங்க, அவங்க உங்க பொருளை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு தான், பாதுகாப்பா வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு தான் முயற்சி பண்ணுவாங்க. அது அந்த மூணு மொள்ள மாதிரி முடிச்சு வைக்கலாம் இருக்காங்க, அவங்க மேல இருக்கிற பயத்துல இல்ல, தங்களுடைய பொருளை அவங்க பாடுபட்டு சம்பாதித்த சேர்த்து வைத்த அந்த பொருளை பாதுகாக்கணுன்றதுக்காக இருக்கிற ஒரு விஷயம் அது. அப்படித்தான் இதுவும். இது அந்த சீமான் என்னவோ பெரிய அப்பா டக்கர்னு நினைச்சுக்கிட்டு எல்லாம் நம்ம பேசல. அவன் நம்ம பிள்ளைகளை சீரழிச்சுக்கிட்டு இருக்கான், இளைஞர்களை திசை திருப்பிக்கிட்டு இருக்கான். அந்த இளைஞர்களுக்காக நம்ம பேசுறோம். அவன் எவ்வளவு மோசமானவன் அப்படிங்கிறத சொல்றதுக்காக பேசுறோம். ஒரு ஃப்ராடு, ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, அவனை நீங்க நம்பாதீங்கன்னு சொல்றதுக்காக நம்ம பேசுறோம்.
ஏ என்ன உன் பிரச்சனை? ஆதங்கத்துல ஒருத்தன் சொல்லுவான்ல, அக்கறை இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ, திரும்ப திரும்ப அந்த தவறை ஏன் செய்யற அப்படின்னு கேட்க எனக்கு உரிமை இல்லையா? இப்ப நம்ம இப்படி கேட்போம், பெரியாரை நான் இன்னைக்கு எதிர்க்கிறேன், பெரியாரை எனக்கு முன்னாடி அண்ணாவும் கருணா ஐயா கருணாநிதி அவர்களும் எதிர்த்தாங்களே.
அமைதியா இருக்கக்கூடாது. அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சவொடனே வெளியில வந்து எதுக்காக திராவிடர் கழகத்திலிருந்து பேரறிஞர் அண்ணா வெளியில வந்தார்? எதிர்த்து தானே வந்தாரு. அந்த எதிர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஐயா பக்தவச்சலம் முதலமைச்சரா இருக்கும்போது ஈவே ராமசாமி பெரியார்னு கூட சொல்ல, இந்த கிழவனை இந்த பெரிய ஈவேராவை எதுக்கு தேசிய பாதுகாப்புல கைது செய்யாம இந்த அரசு விட்டு வச்சிருக்குன்னு கேட்டது யாரு? நானா அவரா? எதிர்ப்பு ஒரு சூரியனை விட்டு வைக்குதா? எதிர்கட்சியா கூட இல்லாம தோத்து போன சூரியன் அப்ப யாரு என்ன என்ன பண்ணிட்டாங்க சூரியன்? பெரியார் அப்படி சொல்லலைங்க. ராஜாஜியோட கூட்டணி யார் போறது? அது அப்புறம் கதை. ராஜாஜியோட போனது நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற திராவிடம் பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துடுவான்னு. அப்புறம் நீ இரு, அதுக்கு வர இதை முதல்ல கேளு. பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழான கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர் இஸ்லாமியர்கள், இவர்கள் இந்த கூட்டங்கள் இந்த குழுக்கள் நம் எதிரிகள். இதை எப்படி பாக்குறீங்க? இது ஆதங்க எதிரிகள்ங்கிறது எப்படி? இந்த எதிரிகள் தான் உங்களுக்கு தினா ஓட்டு போட்டு ஒவ்வொரு தேர்தலையும் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் எப்படி எதிரிகள்? உங்களில் கீழானவன் யாரு? நீங்க யாரு முதல்ல? நம்மில் கீழானவர்னா அந்த நம் யாராரு? கிறிஸ்தவர் இஸ்லாமியனே எதிரி ஆயிட்டான்னா இந்த நம் இருக்குல்ல, அந்த நம் எந்த நம்? எந்த நம்? நான் கேட்கறது என் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சன் இங்க இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு முதல்ல? பூரா என் சொந்தக்காரன். இளையாங்குடி புதூர் கீழக்கரையில் இருக்கிறவங்க யாரு? காயல்பட்டினத்தில் இருக்கிறவன் யாரு? எல்லாம் என் உறவினர். கன்னியாகுமரி நாகர்கோயில் இங்க இருக்கிற கிறிஸ்தவத்தை தாண்டி தழுவி இருக்கிறவங்களாம் யாரு? எல்லாம் என் ரத்தம், என் இன சொந்தங்கள். நீ அவனை வெளிநாட்டவன் இங்க என்ன வேலை? பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்லவன என்ன? இது எப்படி? இது எப்படி தம்பி? இப்ப நான் கேட்கிறேன், இந்த பார்ப்பனர்களுக்கு பயந்து நாம் இந்த இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணி மேல கால் வைக்கிறதுக்கு பயந்து மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சே. இது எப்படி? இது செல்ல கோவமா இல்ல எப்படி? இது நான் கேட்டது ஆதங்கம். பெத்து போட்டு இப்படி படிக்க வைக்க மாட்டேங்கிற, சோறும் போட மாட்டேங்கிறிய, ஒழுங்கா துணிமணியும் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அப்ப நான் தாட்ட கேட்கிற அந்த செல்ல கோபம். நீ அதையும் இதையும் ஒப்பிட்டு போயிட்டு கூடாது. நீங்க இருங்க.
பெரியார் பெரியாரை கொள்கை எதிரியா அறிவிக்கிற அளவுக்கு வந்து நாம் தமிழர் தேவை இப்ப இருக்குதா?
கொள்கை எதிரியில் இப்ப பெரியாருங்கிறது இப்ப பெ அத்து பேசிடுவோம், தெளிவா பேசிடுவோம். பெரியார் அப்படிங்கிறது என்ன? நீங்க சமூக நீதி, பெண்ணிய உரிமை, சாதிய ஒழிப்பு, தீண்டாமை, இதெல்லாம் பெரும் விவாதம், பெரும் விவாதம். ஆனா ஒண்ணு, பெரியாரை எதிர்த்தால் திராவிடத்தை எதிர்த்தால், திமுகவை எதிர்த்தால் ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும், ஆரியன் உள்ள வந்துருவான். இதானே பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை. மூதறிஞர் ராஜாஜி அவரோட நட்போடு இருந்தாரா இல்லையா? ஆரிய தோ ஆரிய தனிப்பட்ட கிணிப்பட்டெல்லாம் பேசக்கூடாது. கூட்டா இல்லையா? கூட்டு. நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சி கையெழுத்து போட வாங்கன்னு யாரை கூப்பிட்டீங்க? துணை கலைச்சது யார? ஆரியத்தை. இது இது சும்மா தனிப்பட்டதா? சரி, இதை விடுங்க. பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இங்க இருந்து வெளியில திமுக இருந்தா திராவிடர் கழகத்திலிருந்து வெளியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தேர்தலில் போட்டியிடும் போது போட்டியிடும் போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வச்சாரா இல்லையா? வச்சாரா இல்லையா? இப்ப எப்படி திராவிடம்னு பேசல, அந்த இதுன்னு பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துடும், ஆரியத்தின் தோல் மேல என் கை விட்டு கூட போனேன். அதை விட கொடுமை, இந்த பாரதிய ஜனதாவின் தாய் கழகமாக இருந்த ஜங் ஜனசங்கோட கூட்டணி வச்சில இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ள வந்துரும் திராவிடம்னு இல்லைன்னா அப்படின்னு சொல்ற நீங்க ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன்? பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சது ஏன்? திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது இதே முதறிஞர் ராஜாஜியோட கூட்டணி வச்சு வென்றியலா இல்லை? அப்ப ஆரியம் ஓட்டு இனிக்குது, ஆரிய கூட்டு இனிக்குது. நாங்க திராவிடத்தை எதிர்த்தா ஆரியம் உள்ள வந்துருவான். ஏன்னா தோல் மேல கைவோட்டே போய் முதலமைச்சர் நாற்காலியில உட்காரும் போது அது தெரியல. என்னது இது? பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர் எஸ் எஸ் எப்படி? ஏன் நீங்க தான் எதிர்ப்பீங்க, நாங்க எதிர்க்க மாட்டோம். ஆர் எஸ் எஸ் பிஜேபி கோட்பாடை எங்க முன்னவர்களா எதிர்த்ததில்லை, எங்களுக்கு அந்த தத்துவம் இல்லை. என்ன வள்ளலார் வைகுந்தரை விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க? யாராவது பேசு.